இந்த கிளைமேட்டுக்கு காய்ச்சல், இருமல், சளி, உடம்பு வலியாக இருக்கும். அதுக்கு நல்லதாக ஒரு நச்சுன்னு நாட்டுக்கோழி ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணும். அந்த மாதிரி ரசம் இப்போ எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு இடி உரலில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதை நல்லா இடித்து எடுத்து வச்சுருங்க. அதே இடி உரலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு பத்து பல் அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா இடித்து அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு கருவேப்பிலை வத்தல் சேர்த்துக்குங்க. அது நல்லா பொரியவும் அதோட சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் இடித்து வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துக்குங்க. மிளகு, ஜீரகம், வெள்ளைப்பூடு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. நம்ம வதக்கி விடையிலே நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு தக்காளியை அதோட பிணைஞ்சு விட்ருங்க. கட் பண்ணி சேர்க்காதீங்க, நல்லா பிணைஞ்சு விடுங்க. அப்போ தான் அதோட ஜூஸ் வந்து அதில் நல்லா இறங்கும். பிணைஞ்சு விட்டுட்டு அதையும் நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நான் நாட்டுக்கோழியை ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அந்த இதையும் தண்ணியோடு அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. எவ்வளோ தேவையான அளவு உப்பு அந்தளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். அது நல்லா நுரைச்சி கொதி வருது பாருங்கள். பார்க்கவே நல்லா சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா கொதி வரவும் சூடான சாதத்தோடையும் சாப்பிட்லாம், வெறுமனே சாறாகவும் குடிக்கலாம். நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.